அந்த லாஸ்ட்டில் உங்களுக்கு வீடியோ காட்டினேன். இப்போ அந்த காட்டுக்கு பேக் சைடு வந்து நிற்கிறேன். அந்த டவர் லைன் பார்க்குறக்கு. இது பூராமே கண்ணு மரம் செடி வச்சுட்டாங்கன்னா இந்த லைன் பாருங்கள், ஒரு ஒரு லாஸ்ட் லைன் இது. இது தென்னம்புள்ள வச்சுட்டாங்க லாஸ்ட் லைன். இதில் இந்த லைனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போகுது டவர் போகுது கடைசியில். அந்த பாருங்கள் தெரியுதுங்களா? இதுதான் தென்னம்பிள்ளைனா. இதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மரம் தெரியுதுங்களா தென்னை மரம்? டவர் லைன் இந்த பாரு, இங்கே ஒருத்தர் போயிட்டு பருவா தெரியுதுங்களா? ஒரு இபி போஸ்ட் தெரியுங்களா நம்ம சர்வீஸ்க்கு? ஆ ஒருத்தர் தெரியுதுங்களா? இல்லை ஒருத்தர் போயிட்டு இருக்காருங்களா? அந்த இபி சர்வீஸ் போட்டு நேரு மேலே வந்து டவர் போகுதுங்க. அந்த இடத்தையும் மட்டும் பார்த்தீங்களா, இந்த இடம் சும்மா ஒரு ஒரு அரை ஏக்கராக்குள்ளே வந்து விவசாயம் பண்ணுற மாதிரி கீழே இடம் விட்டுக்கிறாங்க. ம் இதை பார்த்தீங்களா, தென்னம்பிள்ளை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டாங்க. இந்த இடம் முட்டுங்க, டவர் லைன் மேலே போகுதுங்க. இந்த தென்னம்பிள்ளை கட்ட டவர் லைன் இல்லை, இந்த இடம் முட்டுங்க. இது வந்து அடுத்தவங்க காடுங்க. இந்த பச்சை தவுண்டு காஞ்சதெல்லாம் வந்து அடுத்தவங்க காடு. சும்மா ஒரு முப்பது அடி அகலத்துக்கு கிழமைக்குள்ள ஒரு இரநூறு அடிக்கு வந்து டவர் லைன் போகுதுங்க. இது ஏதாவது கழிச்சு பேசுனா பேசலாம், பிடிச்சா பேசலாங்க. தென்னம்பிள்ளை போட்டு வச்சுக்க நாட்டுப்புள்ள நல்லா இருக்குது, நாட்டுப்புள்ள தானுங்க. ம்.